ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கடகலக்கணம் கடகராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர எட்டாம் இடமான கும்பராசியின் பதிவாகும். இந்த கும்பராசியில் உள்ள நட்சத்திர சார வடிவ சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதனாகிய சனீஸ்வர பகவான் எப்படி பயணித்து எப்படி ஒரு பலன் அளிக்க போகிற அந்த பதிவு பதிவாகும். இந்த பதிவானது கடகலக்கணம் கடகராசிக்காரர் தான் இந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமா கேட்டால் அப்படி கிடையாதுங்க. கடகலக்கணக்காராக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடக்குமானால் நீங்கள் இந்த பதிவை நீங்கள் பார்க்கலாம், நூறு பர்சன்ட் அப்படி உங்களுக்கு வேலை செய்யும். ஓகேங்களா? இந்த இந்த சனி திசையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழு கூடியவன் எட்டு கூடியவன் திசையாகும். ஓகேங்களா? ஏழு கூடியவன் எட்டு கூடிய திசா புத்தி ஆகும். ஓகேங்களா? திசையும் அவரே புத்தியும் அவரே. ஓகேங்களா? அப்போ பார்த்தி பார்த்தீங்கன்னா இந்த சனி திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்பது வருடம் உங்கள் கா உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். சனி திசையில் சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா மூணு வருடம் மூணு நாட்கள் வரும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர எட்டாம் இடமான அதாவது கும்பர கும்பராசியில் இன்னும் நட்சத்திரம் இருக்குன்னு பார்த்துடலாங்க. அப்போ அங்கே இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும். சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் முழு பாதம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு இது ஒன்று ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் இருக்குங்க. மொத்தம் ஒம்பது பாதம் அங்கே அந்த செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ அவிட்டம் சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதர் வந்து பயணித்து என்ன பலன் கொடுப்பார், என்ன தசாபதி நடத்தி என்ன பலன் கொடுப்பார் பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எட்டு சம்மந்தப்படுறாங்க. அப்போ அஞ்சு சம்மந்தப்பட்டு பத்து சம்மந்தப்பட்டு அப்போ உங்களுக்கு என்ன என்ன சம்மந்தப்படுறாங்க? அப்போ எட்டு எட்டா எட்டாம் இடம் சம்மந்தப்படுது. அப்போ எட்டு எட்டு சம்மந்தப்பட்டு அஞ்சு சம்மந்தப்பட்டு பத்து சம்மந்தப்படுறாங்க. உங்களுக்கு எட்டு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பத்து அஞ்சில் சம்மந்தப்பட்டு அவர் ஆட்சி பெறுறார். யார்? சனீஸ்வரர் ஆட்சி ஆட்சி வீடு இல்லைங்களா? அப்போ எட்டாம் அதிபதி ஆட்சி பெறுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இவர் எது பண்ணாலும் பார்த்தீங்கன்னா ஊரு டு ஊர் தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணாலும் சரி, அவர் ஊரு டு ஊர் பண்ணால் தான் மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலம் மா மாநிலம் பண்ணால் நல்லாயிருக்கும். அதே பேரு புகழ் பட்டப்படிப்பு இது படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஊரு டு ஊர் நான் நாடு விட்டு நாடு இப்படி பண்ணால் மட்டும்தான் அவர் நல்லாயிருக்கும். அதான் ஊரு டு ஊர், மாநிலம் டு மாநிலம், அவ்வளோதான். நாடு டு நாடுனா பன்னெண்டாம் அது வேறு. ஓகேங்களா? அப்போ எட்டு சம்மந்தப்பட்டு எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்று அது என்ன சாதத்தில் இருக்கிறாங்க? ப அதாவது பார்த்தீங்கன்னா பத்து அஞ்சு கோடி சாதத்துலேருந்து ஆட்சி பெற்று நம்மளுக்கு த தசாபதி நடத்துறாரு. அப்போ இந்த கடகலக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னதான் பகையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எட்டு கோடி ஆட்சி பெற்றதுனா பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக ஊரு டு ஊர் இவர் இப்போ பயணிச்சாருன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவருக்கு சாத்தியமான சாத்தியமாகும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட ஆயுள் பலம் பலமான கே கேட்டாக்கா ஏ ஓரளவு ப பலமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த காலகட்டங்களில் நம்ம குழந்தைங்கள நம்ம ஊரு டு ஊர் படிக்க வைக்கிறது, ஊரு டு ஊர் அனுப்புறது, அரசியல் சம்மந்தப்பட்டது, கலைத்துறை சம்மந்தப்பட்டது, ஒரு பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரு டு ஊர் நான் போகும்போது நல்லாயிருக்கும். பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா ஊரு டு ஊர் வந்து மறுபடியும் பூர்வீகத்துக்கு ஏதோ ஒரு முறை போயிட்டு வர மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாதுங்க. ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சதயம் சாரத்தில் உங்களோட தசாபதிநாதனாகிய சனீஸ்வர பகவான் கும்பத்தில் சதயத்தில் ராகு சாரத்தில் ஆட்சி பெற்று உங்களை எப்படி தசாபதி நடத்தி உங்களுக்கு பலனை கொடுப்பார் அவங்க பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ எட்டில் இருக்கார். அப்போ சதய சாரத்தில் அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எட்டு சம்மந்தப்படுறாங்க, எட்டு டபுளாக சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ராகு என்ன இருக்குன்னு பார்க்கணும். நிறைய நான் முன்னோர்கள் முதல் கொடுத்துருப்பேன். ரைட், அப்படி பண்ணலாம், பொது பலனாக பார்ப்போம். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கட்டாயமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதாவது மறைமுக தொழில். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ம மறைஞ்சு உள்ளுக்குள்ளே கிடக்கிறத தோண்டி எடுத்து நம்ம அதை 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 வச்சு நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பேசுகிறது, ஒரு தொழில் நடத்துறது, இந்த மாதிரிங்க. அப்போ பார்க்க போனீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு மாந்திரிகம், ஒரு பின்னி சூனியம் செய்வனை, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு அதே தொழிலாக பண்ணலாமா, இல்லை அதை சேர்ந்த ஒரு பொருளை வி விற்கலாமா, அது அது கூட கான்டாக்ட் பண்ணலாமா அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். சில இதெல்லாம் நம்மளுக்கு பின்னி சூனி ஏவல் நம்மளுக்கு பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊரு டூரு இந்த மாதிரி போ போகும் போ போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இல்லீகல் தொழில், அதாவது பார்த்தீங்கன்னா திருட்டுத்தனமான தொழில், ஒருத்தனை ஏமாத்துறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி எவ்வளோ மா சொல்லலாங்க, மைனஸ் ப்ளஸ் கலந்து சொல்லலாம். அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சாரம் இருக்குதுங்க? பூரட்டாதி சாரத்தில் உங்களோட தசாபதி சனீஸ்வர பகவான் அந்த கும்பத்தில் ஆட்சி பெற்று என்ன தசாபதி நடத்துவார்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்னங்க சம்மந்தப்படுது? எட்டாம் இடம் சம்மந்தப்படுது, ஆறு ஒம்பது சம்மந்தப்பட்டு சம்மந்தப்பட்டு ஒரு தசாபதி நடத்துகிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இந்த மாதிரி இருக்கு இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது திடீர்னு ஒரு விரயம், செலவு, பிரச்சனை, அதாவது ஸ்டேஷன் பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை, இது எல்லாம் வருமானு கேட்டால் வருங்க. அது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வண்டியில் டூ வீலரில் போவோம், டக்குன்னு வா ஒரு போலீஸ் பிடிப்பாங்க. போலீஸ் பிடிச்சாங்கனாக்கா அது வண்டி வண்டி என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு ஃபைன் கட்டுவோம். அப்போ கோர்ட்டு கோர்ட்டு போய் ஃபைன் கட்டுறது, இல்லை அவருக்கு லஞ்சம் கொடுத்துட்டு போகிறது, இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம், அது மூலியமாக விரயம், செலவு, அது ஆட்கள் கூட்டிகிட்டு திரட்டிட்டு ஆட்கள் ஆட்கள் கூட்டிகிட்டு போகிறது, இல்லை அதுக்குண்டான நம்ம வேலையை பார்க்குறது, வேலைக்கு சேர்றது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கும். அது வளர்ப்பு தாய், தாய் மாமன், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொடர்புலாம் நம்ம அந்த பணியை செய்கிறது, இந்த மாதிரி அமைப்பு இருக்குங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா மிக ச ஊர் விட்டு ஊர் பண்ணாலும் கொஞ்சம் மிக கவனமாக உஷாராக பா பா பார்க்கணுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம். சிறப்பு பயணிச்சு பாருங்க, சிறப்புன்னு வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை, அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.